காலி தேசிய வைத்தியசாலையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டுள்ள விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி மருத்துவ பிரிவு அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. அங்கு கருத்து வெளியிடுகையிலேயே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். வைத்தியசாலையில் தங்கியுள்ள நோயாளர்களின் வாழ்க்கையை குணப்படுத்துவதற்காக இவ்வாறான விடயங்கள் தேவை என அமைச்சர் தெரிவித்தார்.
අයවැය සඳහා අමාත්‍යාංශවලට මුදල් වෙන් කිරීමේදී වැඩිපුරම මුදල් වෙන් කරන තුන්වෙනි තැන අමාත්‍යාංශය තමයි සෞඛ්‍ය අමාත්‍යාංශය.
வரவு செலவு திட்டத்தில் கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்யும் மூன்றாவது அமைச்சு தான் சுகாதார அமைச்சு.
කලින් එහෙම තිබුණේ නෑ.
இதற்கு முன்னர் அவ்வாறில்லை.
නමුත් අපිට මේ රටේ ජනතාව හැම පැත්තෙන්ම පොහොසත් රටක ලස්සන මිනිස්සු බවට පත් වෙනවා.
எமது தேவை இந்த நாட்டு மக்களை வளமான நாட்டில் அழகான மனிதர்களாக மாற்ற வேண்டும்.
මේ ක්‍රීඩා සහ ව්‍යායාම සම්බන්ධයෙන් සෞඛ්‍ය අමාත්‍යාංශයේ වැඩි කළ යුතු හැටියට කල්පනා කරනවා.
விளையாட்டு மற்றும் உடற்பயிற்சி தொடர்பில் சுகாதார அமைச்சின் தலையீட்டை அதிகரிக்க வேண்டும் என நினைக்கின்றோம். கடந்த வருடம் வைத்தியசாலைகளுக்கு இன்சுலின்களை வழங்க தொள்ளாயிரம் மில்லியன் வரையான நிதி செலவிடப்பட்டுள்ளது.
මේ අවුරුද්දේ රජයේ රෝහල් වලට ඔය හරහා ඉන්සුලින් සපයන්නට රුපියල් මිලියන නවසිය සමස්තයක් හැටියට දියවැඩියාව සම්බන්ධ ඖෂධ සැපයීම සඳහා රුපියල් මිලියන හත්දාස් තුන්සිය වෙනකම් මේ බෙස් හරහා කෙලින්ම ඖෂධ වලට සපයන මුදල් ප්‍රමාණය.
மொத்தமாக நீரிழிவு நோய்க்கான மருந்துகளை வழங்க ஏழாயிரத்து எழுநூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாய் வரை செலவிடப்பட்டுள்ளது. குறித்த தொகை தொடர்ச்சியாக அதிகரித்துச் செல்கிறது. மருந்துகளுக்காக ஒதுக்கப்படும் நிதியை தொடர்ச்சியாக ஒதுக்குவது மாத்திரம் எமது வேலை அல்ல. நோய் தடுப்பு தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என நாம் அவதானம் செலுத்தியுள்ளோம்.
එන්න එන්න වැඩි වෙලා තියෙනවා. එහෙමනම් භාණ්ඩාගාරික අපිට දෙන මුදල් ප්‍රමාණය ඖෂධ මිලදී ගැනීම සඳහා වැඩි වැඩියෙන් යොදවන එකම නෙවෙයි අපේ වැඩේ.
நோய் தடுப்பு மற்றும் சிகிச்சைகளின் போது தற்போது மருந்துகளுக்கு அப்பால் சென்ற உலகம் ஒன்று உள்ளதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
අපි කොහොමද රෝග නිවාරණය සම්බන්ධයෙන් වැඩි අවධානයක් යොමු කරන්න කියන එක අපි කල්පනා කරලා තියෙනවා.
பூப்பந்து விளையாட்டு வீரர் நிலோகா கருணாரத்ன மற்றும் பொதுநலவாய விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் வென்ற நெத்மி அஹிம்ஷா ஆகிய விளையாட்டு வீர வீராங்கனைகளின் இரண்டு புகைப்படங்கள் அதன்போது திரைநீக்கம் செய்து வைக்கப்பட்டது. இதேவேளை அமைச்சர் எவ்வித முன்னறிவிப்புமின்றி ஜீவனி உற்பத்தி நிலையங்களுக்கு கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டார். தொடர்ச்சியாக ஜீவனி விநியோகத்தை சந்தைக்கு வழங்குவதற்கு புதிய இயந்திரங்களை நிறுவி உற்பத்தியை அதிகரிக்க வேண்டுமென அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ அதன்போது குறிப்பிட்டார். தற்போது இரண்டு அளவுகளில் ஜீவனி உற்பத்திக்காக பயன்படுத்தப்படும் ஒரே இயந்திரம் கடந்த பன்னிரண்டு வருடங்களாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது.